சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் பிரான்ஸில் செந்தனி பகுதியில், அதாவது 93 டிபார்ட்மெண்ட்டில் ஒரு கணவன் ஒருவர் தன்னுடைய மனைவியை மன்னித்து ஏற்பதற்கு தயாராக இருக்கிறார். ரெண்டு பிள்ளைகளை தவிக்க விட்டு குறிப்பிட்ட மனைவி வேறொருவருடன், வேறு இனத்தவர்களுடன் சென்று விட்டார். அதனால் தன்னுடைய பிள்ளைகளுக்காக தன்னுடைய மனைவியை மன்னித்து ஏற்பது தயாராக இருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. இதுக்குள்ள என்ன நடந்திருக்கிறது அப்படின்றது சம்பந்தமாகவும், காஃபில் உங்களுக்கு பிள்ளைகள் கிடைக்க இருந்தால் அந்த உதவித்தொகைகள் வந்து பார்த்தீங்க சொன்னால் இலகுவாகவும், அது மட்டுமில்லாமல் கொடுப்பனவுகள் அதிகமாகவும் பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சரி, இது சம்பந்தமாகவும் கிடைச்ச தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரை இந்த விஷயங்களை ஷேர் பண்ணி ஆதரவு தாங்க. அது மட்டும் இல்லாமல் இது பற்றிய கருத்துக்களை வந்து நீங்கள் என்னோட பகிர்ந்து கொள்ள பிரச்சனை இல்லை. நீங்கள் தெளிவாக உங்களுடைய இங்கே பிரான்ஸ் இருப்பவர்கள் உங்களுடைய கருத்துக்கள், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை எல்லாமே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணி சொன்னால் இல்லை பார்ப்பவர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் அது பிரயோசனமாக இருக்கும். பிரான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் குழந்தைகளை பெறப்போகின்ற பெற்றோருக்கு காஃப் நிறுவனம் வந்து அதிரடி சலுகைகள் அல்லது அதிரடி உதவித்தொகைகள் வழங்கி இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நிறைய சகோதரர்கள் பகிர்ந்திருக்கிறார்கள், நிறைய விஷயங்கள் பகிரப்பட்டிருக்கின்றன. இது சம்பந்தமாக என்ன நடக்கிறது, என்ன நடந்திருக்கிறது, அல்லது இதில் என்ன விஷயங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு பிள்ளை, ஒரு குழந்தை கிடைக்க போகிறதுன்னு சொன்னால், முதலாவது பிள்ளை கிடைக்க போகிறதுன்னு சொன்னால் எந்த ஒரு பெற்றோருக்குமே அது ஒரு சந்தோஷமான செய்தி. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இன்று இருக்கிற காலகட்டத்தில், இன்று இருக்கிற இந்த உணவு பழக்க வழக்கங்களில் ஒரு பெண் கர்ப்பமாகி விட்டால் அது அந்த குடும்பத்தினுடைய இல்லற வாழ்க்கையினுடைய முதலாவது சந்தோஷம் அப்படின்னு சொல்லப்படுறது. அதுக்காக பார்த்தீங்கன்னா சொன்னால் வெளிநாடுகளில், இங்கே பிரான்ஸை பொறுத்தவரையில் நிறைய விஷயங்கள், பிரான்ஸ்ன்றதை விட ஐரோப்பிய நாடுகள், வெளிநாடுகள் எல்லா இடமுமே நிறைய விஷயங்கள் வந்து அந்த குடும்பத்துக்காக செய்யப்படுறது. குறிப்பாக பிரான்ஸில் என்ன செய்கிறான்னு சொன்னால் அந்த பிள்ளைக்கான தள்ளுவண்டி, ஆடைகள், அது மட்டுமில்லை அந்த பிள்ளைகள் பிறக்கின்ற பொழுது பிள்ளை தேவையான அந்த உபகரணங்கள், அது போச்சி போத்தில் இருக்கலாம், அல்லது வந்து பால்மாவிலேருந்து தேவையான முன்னேற்பாடான சாமான்களை, பொருட்களை வந்து வாங்குவதற்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காஃப் நிறுவனம் வந்து ஒரு கொடுப்பனவை வந்து கொடுத்து கொண்டு வருகிறது. இது ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆரம்ப காலத்தில் நாங்கள் பிரான்ஸுக்கு வந்த காலங்களில் கேள்விப்பட்ட என்னன்னு சொன்னால், ஒவ்வொரு மாதமும் வந்து இந்த தொகை கொடுக்கப்படுறதுன்னு சொல்லி சொல்கிறது. அது வந்து 113 ரூபாயா 133 ரூபாயான்னு தெரியல. அந்த அமௌண்ட் வந்து தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டு கொண்டு வந்தது. அதனால் அது வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து என்ன செஞ்சார்கள்னு சொன்னால், பிள்ளை வயிற்றுல தங்கி 7வது மாதம், பிள்ளை வயிற்றுல தங்கினா நீங்கள் உங்கள் வயிற்றுல வந்து பெபே வந்துட்டுன்றதை கன்ஃபார்ம் பண்ணுவீங்க. பிளட் செக் பண்ணி, யூரின் செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் பிஎம்இல போய் கொண்டே கொடுக்கின்ற பொழுது அவர்கள் தருகின்ற துண்டின் அடிப்படையில் அதை கொண்டே நாங்கள் காவலை கொடுத்தோம்னு சொன்னால் அந்த பெபே வந்து வயிற்றுல தங்கி இருக்கின்றதை வந்து உறுதிப்படுத்துவதற்கான ஆதாரம் அதுதான். அந்த திகதியிலிருந்து அந்த அந்த அவர்களுக்கு துண்டிலிருந்து 7ஆம் மாதம், அதாவது வந்து கர்ப்பமாகிய நாள்லேருந்து 7ஆம் மாதம் கணக்கு பார்த்து 7ஆம் மாதம் அந்த காசு வந்து உங்களுடைய வங்கியில் இப்போ வந்து விழும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடந்த 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து சொல்லப்படுகின்ற விஷயம், ஒரு குழந்தைக்கு வந்து 1084 ரூபா டொட் 44 சதம் வந்து 1084 ரூபாயில் ஈரோ 44 சென்டிம் வந்து வழங்கப்படுவதாக சொல்லப்படுறது. இந்த அமௌண்ட் தான் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒவ்வொரு மாதம் மாதமாக பிரித்து கொடுத்த அமௌண்ட்டாக இருக்கிறது. இப்போ வந்து அவர்கள் ஒரே சாவாக கொண்டு வந்து 7ஆம் மாதம் மொத்தமாக போடுகிறார்கள். இதற்கான நிபந்தனை என்னன்னு சொன்னால், நீங்கள் கர்ப்பந்தரித்து 14 வாரங்களுக்குள் உங்களுடைய காப்புறுதி நிறுவனம் நான் ஏற்கனவே சொன்னது போல உங்களுடைய கர்ப்பத்தை உறுதிப்படுத்தியிருக்க வேண்டும். இதற்கான வருமான வரம்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால், குறிப்பாக வந்து 3000 ரூபாய்க்கு மேலே உழைச்ச 3000 ரூபாய்க்கு மேலே உள்ள வருமானம் உள்ளவர்களுக்கு தான் அநேகமாக அது குறைவாக இருக்குது. 36,500, 36,450 நினைக்கிறேன். அந்த அமௌண்ட்டுக்குள்ளே வந்து உங்களுக்கு வருமான வரியில் அந்த அமௌண்ட் இருந்துச்சுன்னு சொன்னால் காண நீங்கள் அதற்கு தகுதி பெறக்கூடிய ஒருவராக இருப்பீங்க 2025ஆம் ஆண்டுடைய வருமான வரியின் அடிப்படையில் இன்றைக்கு இந்த விஷயம் பார்க்கின்ற பொழுது. இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், குழந்தை வயிற்றுல தங்கி 7ஆம் மாதம் இந்த அமௌண்ட் போடுவாங்க. அதுக்கப்புறமாக நீங்கள் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமாக எந்த இடத்துல உங்களுடைய குழந்தை கிடைக்கிறதோ, எந்த வைத்தியசாலையில் உங்களோட குழந்தை கிடைக்கிறதோ அந்த வைத்தியசாலையில் முந்தி வந்து வைத்தியசாலையிலேயே வந்து பர்த் சர்டிஃபிகேட் எல்லாமே பதிவாங்க. இப்போ வந்து அப்படி இல்லை. குழந்தை பிறக்கின்ற அந்த பகுதி மேரியில் போயிட்டு பிள்ளையோட டீட்டெயில்ஸை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து பிள்ளையோட பர்த் சர்டிஃபிகேட் தருவாங்க. அந்த பர்த் சர்டிஃபிகேட் கொண்டே அலோகேஷன் பவனியில் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த காசு வந்து உங்களுக்கு போடப்படும். அதில் வந்து 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியினுடைய அடிப்படை தகவலின்படி போடப்பட்ட முதலாவது தொகை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 196 யூரோ போடப்படும். பேருந்து அடுத்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 98 யூரோ போடப்படும். 98 யூரோ 30 சென்டிம் அப்படியோ 30 40 சென்டிம் வரும். அந்த அமௌண்ட் வந்து போடப்படும். இதை வந்து நீங்கள் உங்க பிள்ளைகளுடைய பிறந்த பர்த் சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த காசு வரும். இதில் வந்து ரெண்டாவது குழந்தை பிறக்கின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் இதே மாதிரி தான் பெரிதாக கஷ்டப்பட தேவையில்லை, டாக்குமெண்ட் ஒன்றும் ஃபில் பண்ண தேவையில்லை. நீங்கள் பிள்ளை கிடைச்ச உடனே நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் கொண்டு கொடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. அதே மாதிரி வயிற்றுல வந்து பிள்ளை தங்கினதுக்கு அப்புறமாக 14 வாரங்களுக்கு அப்புறமாக இந்த விஷயங்களை வந்து நீங்கள் எல்லாமே செய்கிறது மாதிரி செஞ்சீங்கன்னு சொன்னால் அந்த காசுகளும் வந்து கிடைக்கும். ரெண்டாவது பிள்ளையும் கிடைச்சிச்சு என்று சொன்னால் 151 யூரோ, 151 யூரோ வந்து உங்களுக்கு வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் பிறந்ததுக்கு அப்புறமாக பிள்ளைகள் பராமரிப்பதற்கான செலவுகள், அது சம்பந்தமான ஊக்கத்தொகைகள் எல்லாமே இருக்குது. நான் இது சம்பந்தம் ஏற்கனவே ஒரு வீடியோன்னு சொன்ன ஞாபகம். நிறைய இடங்கள்ல இந்த பெண்கள் ஷெஃப்பாக இருந்தால் அவங்க வந்து பொஸ்மேரோட நல்ல தோஸ்தாக இருப்பாங்க, நல்ல விலங்கு எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோத்துக்கு வந்து அந்த பொஸ்ஸுக்கு வந்து விசுவாசமாக இருப்பார்கள். அந்த பொஸ்ஸுக்கும் வந்து அந்த பெண்மணி தேவை அப்படின்ற பட்சத்தில் வந்து அந்த பெண்மணிக்கு வந்து என்ன தேவையாக வேலைக்கு தேவை என்று சொன்னால் என்ன செய்யணும்னு சொன்னால் பிள்ளைய வந்து 6ஆம் மாதத்துலேருந்தே கிறிஸ்ல கொண்டே விட்டுட்டு இவா வேலைக்கு வரலாம் அப்படின்றதுக்காக கிட்டத்தட்ட அந்த பிள்ளை பள்ளிக்கூடம் போகுது 2.5 வயசு வரையும் பள்ளிக்கூடம் போகணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட 18,000 20,000 ஈரோ கிரஸுக்காக வந்து பே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. இது நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இங்கே யாருமே சொல்லி தருவதில்லை. நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் அப்படி ஒன்று இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது. யாராவது செஃப்பாக நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்றீங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த நிறுவனத்துக்கு தேவை அப்படின்றது பட்சத்தில் வந்து இந்த விஷயங்கள் வந்து கட்டாயம் வந்து கிடைக்கும். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் பேருந்து வளர வளர மூன்றாவது பிள்ளை வந்தால் பேருந்து காசு கூடும், நாலாவது பிள்ளை வந்தால் காசு கூடும். அதை விட மட்டும் இல்லாமல் இந்த 3 பிள்ளைகள் வருகின்ற பட்சத்தில் பிள்ளைகளை பார்க்கறதுக்காக தாயின்ற காசுலேருந்து எல்லாமே ஹெல்ப் எல்லாமே கூடும். சரி, இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் காஃபினுடைய வெப்சைட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விஷயங்கள் எல்லாமே தெளிவாக இருக்கிறது. நீங்கள் தெளிவாக போயிட்டு அங்கே காஃபின்ற வெப்சைட்டில் கிளியராக பார்க்கலாம். இவ்வளோதான் இது சம்மந்தமான விஷயம். இதில் நிறைய பேர் நிறைய விஷயங்களை கூட கூட சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அலோகேஷன் ஃபேமிலி எல்லாமே கொண்டு நீங்கள் பதிஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அநேகமான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஒன்றுமே நீங்கள் பெருசாக அலோகேஷன் ஃபேமிலியில் வந்து கை வைக்க தேவையில்லை. அதே மாதிரி இங்கே நிறைய பேர் ஒரு காலகட்டத்தில் வந்து நான் முதல்ல சொல்லி நினைக்கிறேன், 3 பிள்ளைகள் 4 பிள்ளைகள் இருக்கிறவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அவர்கள் கோடீஸ்வரர்கள், சொந்தமாக அலோகேஷன் ஃபேமிலி காசுலேயே வீட்டினுடைய கிரடி கட்டி சொந்தமாக வீடு வாங்கி வீடு உரிமையாளர்களாகியவர்கள் எல்லாமே இங்கே இருக்கிறார்கள். இன்னமும் வரலாறு அதில் இருக்கிறதில் வந்து மாற்று கருத்து இல்லை அப்படின்றது வந்து இதில் வந்து குறிப்பிட வேண்டிய விஷயமாக இருக்கிறது. சரி, இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், பிரான்சில் 2 பிள்ளைகளை தவிக்க விட்டுட்டு வேறொரு இனத்தவர்களோடு வவுனியா பகுதியை சேர்ந்த தமிழ் பெண் ஒருவர் வந்து சென்றிருப்பதாக அவருடைய கணவர் ஊடகங்களிடம் முறைப்பாடு செஞ்சிருக்கிறாரு. இது சம்பந்தமாக தன்னுடைய மனைவி திருந்தி வருகின்ற பட்சத்தில் அவரை தன்னுடைய பிள்ளைகளுக்காக தான் ஏற்று வாழ்வதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமான செய்தி வவுனியாவை சொந்த இடமாகவும் பிரான்சினுடைய பாரிஸ் செந்தனி பகுதியை வந்து வசிப்பிடமாகவும் கொண்ட 37 வயதான குடும்ப பெண் தன்னுடைய கணவரை வந்து கணவரையும் 2 பிள்ளைகளையும் விட்டுட்டு வீட்டை விட்டு வெளியேறி இருக்கிறாங்க அப்படி என்று சொல்லியும் வேறொரு இனத்தவரோடு இவர் குடும்பம் நடத்தி வருவதாகவும் தகவல் வந்து வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாக சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னால், குறிப்பிட்ட கணவர் 2010ஆம் ஆண்டு இலங்கைக்கு சென்று பெருமளவான பணத்தை செலவழித்து திருமணம் முடித்திருப்பதாகவும் 2011ஆம் ஆண்டு தன்னுடைய மனைவி இங்கே அழைச்சிருக்கிறாரு. மனைவி இங்கே அழைச்சிருப்பது மட்டும் இல்லாமல் மனைவியை வந்து ஸ்பான்சர் வந்து போட்டு அழைக்க முயற்சி செஞ்ச பொழுது மனைவி சொல்லிக்கிறாங்க, இல்லை அது காலம் தாமதமாகும், நீங்கள் வந்து ஏஜென்சி மூலமாக என்னை உடனடியாக கூப்பிடுங்க அப்படின்ற பொழுதுல 2011ஆம் ஆண்டு பகுதியில் வந்து அவரை வந்து பிரான்சுக்கு அழைத்ததாகவும், குடும்பம் நடத்தி வருகின்ற பொழுது இவர்களுக்கு வந்து 11 வயதிலையும் மற்றும் 7 வயதிலையும் வந்து 2 பெண் பிள்ளைகள் இருப்பதாகவும், இப்பொழுது வந்து குறிப்பிட்ட தன்னுடைய மனைவி தன்னை விட்டு பிரிந்து வேறொரு இனத்தவரோடு குடும்பம் நடத்தி வருவதாகவும், குறிப்பிட்ட நபர் போதைப் பொருட்களுக்கு அடிமை ஆனவர் அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தினுடைய சோசல் காசின் உதவியுடன் அவர் வாழ்பவர் எனவும் கணவர் தகவல் ஊடகங்களுக்கு தெரிவிச்சிருக்கிறார். அத்துடன் தன்னுடைய மனைவி திருந்தி வருகின்ற பட்சத்தில் வந்து அவளை தான் மீண்டும் ஏற்றுக்கொள்வேன் எனவும் குரல் தளதளக்க ஊடகங்களுக்கு தகவலை தெரிவிச்சிருக்கிறாரு. பருவ வயதை அடைவதற்கு தயாராக இருக்கின்ற பெண் பிள்ளைகள் இருக்கின்ற வீட்டில் தந்தையிடம் பெண் பிள்ளைகளை விட்டுவிட்டு தன்னுடைய மனைவி வெளியே சென்றதனால தன்னுடைய பிள்ளைகளினுடைய தன்னுடைய மகள்களினுடைய நலனுக்காக தன்னுடனும் சேர்ந்து வந்து இணைஞ்சு இருக்குமாறு குறிப்பிட்ட கணவர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே நேரம் தன்னை வந்து முன்னாள் கணவன் தொலைபேசி தொடர்பு கொண்டு தொல்லைப்படுத்தி அச்சுறுத்துவதாக அந்த குறிப்பிட்ட காவாரியுடன் குடும்பம் நடத்துகின்ற மனைவி போலீசாருக்கு முறையிட்டதன் பிரகாரம் தற்பொழுது கணவனுக்கு போலீசாரினால வந்து கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும், மனைவியினுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு வந்து தொலைபேசி எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவரை வந்து தொந்தரவு செய்ய வேண்டாம்னு சொல்லி அது அவருடைய தனிப்பட்ட விருப்புக்கு உட்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லியும் அவரை குறிப்பிட்ட மனைவியோடு பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட மனைவியினுடைய புகைப்படம், அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட வேற்று இனம் துருக்கி இனம் என்று சொல்லி போட்டுப்பட்டிருக்கிறது. நான் நீங்கள் துருக்கி என்று சொல்லி இருக்கின்றீர்கள், ஒன்றில் ஆப்பிரிக்க இனத்தவராக இருப்பார் அல்லது வந்து அராப் இனத்தவராக இருப்பார். இவர்கள் யாரோ ஒருவரோடு இவர்கள் குடும்பம் நடத்தி வருவதாகவும் இங்கே வந்து அது ஒன்றில் குறிப்பிட்ட ஆண் மது போதைக்கு அடிமையானவர் அப்படின்ற பட்சத்தில் இந்த மனைவியும் மது போதைக்கு அடிமையானவர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. குறிப்பிட்ட இங்கே மது போதைக்கு அடிமையாகிறது மட்டுமில்லை, அவர்கள் வந்து மது போதைக்கு அடிமையாகிவிட்டு இந்த ஆணையும் அல்லது பொம்பளை பிள்ளைகளையும் ஏதாவது செய்வதற்கான வாய்ப்புகளும் இந்த இடத்துல இருக்கிறது. ஆனால் குறிப்பிட்ட கணவர் தன்னுடைய மனைவி திருந்தி வருகின்ற பட்சத்தில் தன்னுடைய பிள்ளைகளுக்காக எல்லாவற்றையும் மறந்து ஏற்றுக்கொள்ள போவதாக அல்ல ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லி ஊடகங்களிடம் கருத்து சொல்லியிருக்காரு. இது சம்பந்தமாக நான் நேற்றைக்கும் ஒரு வீடியோ பகிர்ந்தேன். இந்த வீடியோ பார்க்குற சகோதரர்கள் தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. தகவல்கள் வருகின்ற பொழுது விழிப்புணர்வுக்காகத்தான் நான் இந்த பகிர்வுகளை பகிர வேண்டிய, எல்லாருமே ஒரே விஷயத்தை பகிர்ந்து கொண்டிருக்க முடியாது, வேறு வேறு விஷயங்களை பகிர வேணும். அதனால இது ஒரு விழிப்புணர்வு பகிர்வாக தான் இந்த விஷயத்தை நான் பார்க்குறேன். ஏற்கனவே சொன்னதுதான், பிள்ளைகளினுடைய வாழ்க்கை தான் இங்கே சீரழிகிறது. 2 பொன் பிள்ளைகள், நாளைக்கு தாய் இருந்து அந்த பிள்ளைகள் பருவ வயதை அடைந்து அதுக்கப்புறமாக அந்த பிள்ளைகளுடைய ஒவ்வொரு மாற்றங்களையும் வந்து தாய் இருக்க வேணும் அப்படின்றது வந்து எல்லாருடைய விருப்பம். என்ன சொன்னால், பெண் பிள்ளைகள் என்னதான் தந்தையோடு நெருங்கி பழகினாலும், தந்தையோடு பாசமாக இருந்தாலும், தங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை வந்து தாயாரிடம் தான் பகிர்ந்து கொண்டு தாயாரிடம் தான் அறிஞ்சு கொள்கின்ற விஷயங்கள் எல்லா இடமுமே இருக்குது, எல்லா இடமுமே இருக்கிறது. என்னதான் தந்தையிடமும் எல்லா பிள்ளைகளும் எல்லா தனிப்பட்ட விஷயங்களையும் பகிர முடியாது. அதுக்கப்புறமா இந்த பருவ வயதுக்கு அப்புறம் பெறுகின்ற விஷயம் கூட இது இப்படியே இருக்கின்ற பொழுது அந்த தந்தையார் மன்னித்து ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார். என்னதான் கஷ்டப்பட்டு ஓடி ஓடி உழைச்சி குடும்பம் புள்ள குட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் இப்படிப்பட்ட ஒரு சிலர் செய்கின்ற இப்படியான கேவலமான விஷயங்களால் ஒட்டுமொத்த தமிழ் பெண்களுக்கும் வந்து இது ஒரு இழிப்பெயரை அல்லது இழிவு பெயரை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறது அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இப்படி ஏன் செய்கிறார்கள் அப்படின்னு தெரியவில்லை. ஒரு சுகத்துக்காக அல்ல ஒரு உடல் சுகத்துக்காக இன்னொருவரை தேடி போவது, அல்ல அந்த குறிப்பிட்ட கணவர் வேலை குடும்பம் அப்படின்னு சொல்லி இருக்கின்ற பொழுது இங்கே வந்து இன்னொரு விஷயம் இங்கே இருக்க பிரான்ஸில் அல்லது வெளிநாடுகளில் இருக்கின்றவர்கள் தெரியும், ஆப்பிரிக்க இனத்தவர்களிடம் ஒரு விஷயம் இருக்க பொழுது வசியம் செய்கின்ற விஷயம். அது உண்மையாக பொய்யோ எனக்கு தெரியாது, நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர்களுடைய கையை கொடுத்து நீங்கள் அவர்களுக்கு வணக்கம் சொல்வார்களாக இருந்தால் உங்களை அவர்கள் பிடிச்சிருந்தால் அவர்கள் வசியம் செய்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. குறிப்பாக பெண்கள் இப்படியான வாய்ப்புகள் கூட இருக்கிறது. இங்கே தமிழ் விளம்பரங்கள் கூட நிறைய இருக்கிறது. நாங்கள் வசியம் செய்கிறோம் வசியம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கிற இடத்துல இப்படி நீங்கள் போய் இப்படி நீங்கள் உங்களை அழிச்சு கொள்வது மட்டும்தான் உங்களுடைய குடும்பத்துக்கு இழிவு பெயரை ஏற்படுத்தி கொடுக்குறீங்க. இது சம்பந்தமாக செந்தனி அப்படின்ற போது அந்த பகுதியில் தமிழர்கள் நெருக்கமாக இருப்பார்கள். இந்த விஷயம் சம்பந்தமாக யாருக்காவது உண்மையான தகவல்கள் தெரியுமா? இது ஊடகங்களில் செய்திகளாக வந்த விஷயம், அதான் உங்களோட பகிர்ந்துக்க. உங்களுக்கு யாருக்காவது உண்மை விவரம் தெரியுமா அப்படின்றவர்கள் கருத்துப்பட்டியில் வெளியிடுங்க, எழுதி அனுப்புங்க, அல்லது என்னுடைய இமெயிலுக்கு அனுப்புங்க. துரோகம் மீடியா துரோகம் 01@gmail.com இந்த இமெயிலுக்கு அனுப்பிவிடுங்க. நன்றி.